வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்? வரக்கூடிய மக்களவை தேர்தலில் பாமக யாரு பக்கம் சேர போறாங்க, அதிமுகவா பாஜகவா அப்படிங்கிற சஸ்பென்ஸ் கடந்த பத்து நாட்களாக இருந்துச்சு. இப்ப சஸ்பென்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. பாஜக உடனான கூட்டணியில பாமக சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தலையும் தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் பாமக இருந்தாங்க. அப்ப கூட தேமுதிக, பாஜக, பாமக இவங்க ஒன்றாக சேர்ந்து கூட்டணி அமைச்சிருந்தாங்க. அந்த எலெக்ஷன்ல பதினெட்டு புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகளை என்டிஏ வந்து ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலையும் என்டிஏல தான் பாமக இருந்தாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலையும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள தான் பாமக இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப பாமகவை பொறுத்த வரைக்கும் மக்களவை தேர்தல் அப்படின்னா நம்ம என்டிஏக்குள்ள தான் இருக்கணும் அப்படிங்கிற முடிவுல அவங்க கிளியரா இருந்திருக்காங்க. லாஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவங்க என்டிஏக்குள்ள தான் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட முடியுது. இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுது. அதிமுக எப்படியும் பாமக தேமுதிகவை நம்ம பக்கம் சேர்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவுல இருந்தாங்க. நேத்து கூட அதிமுக பக்கம் சேருவதற்கான சான்சஸ் தான் இருந்துச்சு. திடீர்னு பாஜகவுடைய மேலிடம், நான் நேத்து கூட வீடியோல சொல்லியிருந்தேன், பாமக தலைவர்கள்ட்ட வீடியோ காலில் கூட்டணி குறித்து பேசி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நேற்று கூட சொல்லியிருந்தேன். இன்னைக்கு சேலத்தில் நடக்கக்கூடிய பாஜக பொதுக்கூட்டத்துக்கு சேலம் ரீஜியன்ல இருக்கக்கூடிய பாமகவை சேர்ந்தவர்களுக்கு அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. பாமக கொடிகளோட அந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நான் நேற்றே சொல்லியிருந்தேன். அதுதான் ஆக்சுவலாக வந்து நடந்திருக்கு. இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது அதிமுகவுக்கு பெரிய பின்னடைவு. இப்போ அதிமுகவுக்கு தேமுதிக மட்டும்தான் இருக்காங்க. தேமுதிகவும் பல்ட்டி அடிச்சிருவாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எல்லா கட்சிகளும், அதாவது திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே முன்னாடி அதிமுக பக்கம் வந்து சேருவாங்க, அதிமுக தலைமையிலான கூட்டணியில சேருவாங்க. ஆனா இந்த வாட்டி பாஜக தலைமையிலான கூட்டணியில சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இதுல இருந்தே களம் திமுகவா பாஜகவா அப்படின்னு நகர்ந்துக்கு இருக்கு அப்படிங்கிறது இதுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதிமுக பண்ண பெரிய மிஸ்டேக் என்ன தெரியுமா? மற்ற கட்சிகள்லாம் ஏன் பாஜக பக்கம் சேர்ந்திருக்காங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பாஜக தான் மறுபடியும் ஆட்சி அமைக்க போகுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒருவேளை தமிழகத்துல பாஜக பெரிய ஒரு வளர்ச்சியே இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பாஜகவுக்கு தான் சான்ஸ் அதிகம் அப்படின்னா கூட நிறைய கட்சிகள் பிஜேபி தலைமையில வந்து சேர்ந்திருக்க மாட்டாங்க, அதிமுக பக்கம் போயிருப்பாங்க. ஆனா களம் என்ன தெரியுமா சொல்லுது? பாஜக தமிழகத்துல இண்டிவிஜுவலா மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஸா வளர்ந்துக்கு இருக்கு அப்படிங்கிறதுனாலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மத்தியிலையும் பாஜகவுடைய ஆட்சி அப்படிங்கிறதுனாலையும் தான் பல கட்சிகள், அமமுக, பாமக உட்பட பல கட்சிகள் இப்ப பாஜக பக்கம் போயிருக்காங்க அப்படிங்கிறத என்னால உறுதியா வந்து சொல்ல முடியும். இப்போ அண்ணாமலை வந்து ஒரு கத்துக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் விமர்சனம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப கூட செல்லூர் ராஜு அவர்கள் மதுரையில தேர்தல் தொடர்பாக ஒரு ஆலோசனை கூட்டத்தை வந்து நடத்திருக்காரு. இந்த ஆலோசனை கூட்டத்துல அண்ணாமலை வந்து ஒரு கத்துக்குட்டி, அவரை வந்து அவருக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில தீர்மானத்தை வந்து நிறைவேற்றிருக்காங்க. இந்த தீர்மானம் நிறைவேற்றின இந்த நேரத்துல இந்த பக்கத்து பாஜக பாமக கூட சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணிக்குள்ள வந்து கொண்டு வந்துருச்சு. அப்ப அண்ணாமலையை கத்துக்குட்டின்னு சொல்றாங்க. இந்த கத்துக்குட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை முப்பது வருஷம் நாற்பது வருஷம் அரசியலில் அனுபவம் மிக்க, நாங்கள்லாம் அரசியலில் பழந்துன்னு கொட்டப்பட்டவங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களையே இப்போ அதிர வைக்கிறாரு அண்ணாமலை. அவருடைய அரசியல் வியூகம், அவருடைய அக்ரெசிவான பாலிடிக்ஸ் காரணமாக இப்போ திராவிட கட்சிகளே அதிர்ந்து போய் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம களத்தில் வந்து பார்க்குறோம். இப்போ பாஜகவுக்கு அமைந்திருக்கக்கூடிய கூட்டணி ஒரு பெரிய வலிமையான கூட்டணியா நிச்சயமா சொல்ல முடியும். குறிப்பா அமமுக, பாமகலாம் உள்ள இருக்கிறது வந்து பாஜகவுக்கு ஒரு கூடுதல் அட்வான்டேஜை வந்து கொடுக்கும். இதே கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் கண்டினியூ ஆனிச்சு அப்படின்னா அண்ணாமலை சொல்றாரு, நேத்தே தமிழக அரசியல்ல ஒரு பெரிய மாற்றம் தொடங்கிருச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. பாமக வந்து சேரேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அதன் பிறகு இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன் வச்சிருக்காரு. இதே கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டினியூ ஆனிச்சுன்னா அண்ணாமலை சொன்ன மாதிரி முதன் முறையாக தமிழக வரலாற்றில் கூட்டணி ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும் அப்படின்னு அண்ணாமலை ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கு சாத்தியம் வந்து இருக்கு. இப்போ பாஜக கூட்டணியில வன்னியர்களுடைய வாக்குகள், பாஜக கூட்டணிக்கு வன்னியர்கள், முத்தரையர்கள், ஏன்னா வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் வந்து பாஜகவுடைய அலையன்ஸில் இருக்காங்க. கே கே செல்வகுமார் அவர்கள் பாஜக கூட்டணியில வந்து இருக்காரு. முத்தரையர்களுடைய வாக்குகள், தேவேந்திர குல வேளாளர்களுடைய வாக்குகள், யாதவர்கள், முக்குலத்தோர், நாடார் சமூகம், இந்த வாக்குகள்லாம் கன்சாலிடேஷன், ஓட் கன்சாலிடேஷன் பிஜேபிக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஓகே, ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் திமுக அலையன்ஸா பாஜக அலையன்ஸா இவங்களுக்கு இடையேயான மோதலை தான் இருக்க போது. மேக்சிமம் பல தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது இடம் தள்ளப்படுவதற்கு கூட பாசிபிலிட்டி இருக்கு. ஓகே, இதனால தான் modi தெல்ல தெளிவாக அவர் ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு. நேற்று கூட ஒரு ட்வீட்டு போட்டிருக்காரு, Tamil Nadu is going to surprise everyone with the results. தேர்தல் முடிவுகள் வந்த அப்புறம் தமிழகத்தில் பல பேர் வந்து சர்ப்ரைஸ் ஆக போறாங்க, அந்த அளவுக்கு தமிழகத்தில் பாஜகவுடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு modi அவர்கள் நேற்று அவருடைய சமூக வலைதளத்தில் பதிவு வந்து போட்டிருக்காரு. முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது நிச்சயமா பிஜேபி ஓட் ஷேரு மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஆனால் பாஜகவுடைய கூட்டணிக்கு சீட் கன்வர்ஷன் நடக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும் அப்படின்னு நம்ம பல வீடியோவில் வந்து பேசியிருக்கோம். ஆனால் இப்போ இந்த கூட்டணியை வந்து பார்க்கும்போது நல்லா ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டை வந்து நிப்பாட்டி கட்சிகளுக்குள்ள, கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்குள்ள, அந்த தொண்டர்களுக்குள்ள எந்த ஒரு சண்டை இல்லாமல் ஒரு சுமூகமாக எலெக்ஷன்ல ஜெயிக்கணும், என்டிஏ கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒருமித்த கருத்தோட தேர்தல் வேலைகளை வந்து பார்த்தாங்க அப்படின்னா நிச்சயமா சீட் கன்வர்ஷன் மிகப்பெரிய அளவில் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, டபுள் டிஜிட்ல கூட சீட்டுகளை வந்து ஜெயிப்பதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி வந்து அமைஞ்சிருக்கு. பார்க்கலாம் யாரெல்லாம் வேட்பாளர்களாக களமிறக்க போறாங்க, இது எல்லாத்தையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளவு பெரிய கூட்டணி பாஜகவுக்கு அமைஞ்சிருக்கிறதுக்கு முக்கியமா ரெண்டு பேருக்கு கிடைத்த வெற்றி, ஒன்று அண்ணாமலை மற்றும் எல் முருகன் அவர்கள் பாஜகவுடைய இந்த தேர்தல் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரு குழுவுடைய தலைவர் எல் முருகன் அவர்கள். இவங்க ரெண்டு பேருக்கு கிடைத்த வெற்றியாக இதை நம்ம பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.